மயிலாடுதுறையில் கூட்டுறவு உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு முதன்மை செயலாளர் சத்ய பிரதாப் சாஹூ கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லின் தரத்தை ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் தொன்னூற்று ஆறாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் அறுவடை தொடங்கியது. இதையடுத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் நூற்று நாற்பது அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு காரி பருவத்திற்கு உயர்த்தி அறிவிக்கப்பட்ட புதிய விலையில் கொள்முதல் நடைபெற்று வரும் நிலையில் ஏறத்தாழ அனைத்து கொள்முதல் நிலையங்களிலும் இயக்கம் செய்யப்படாமல் நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையங்களிலேயே தேக்கமடைந்தன. ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையத்திலும் ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் நெல் மூட்டைகள் வரை தேக்கமடைந்திருப்பதாகவும் இதனால் புதிதாக கொள்முதல் செய்வதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். டெல்டா மாவட்டம் முழுவதும் இந்த நிலை காணப்பட்ட நிலையில் கடந்த வாரம் அனைத்து டெல்டா மாவட்டங்களின் ஆட்சியருடன் காணொலி வாயிலாக ஆய்வுக் கூட்டம் நடத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விவசாயிகள் விளைவித்த நெல்மணிகள் சிந்தாமல் சிதறாமல் உலைக்கு போகும் வரை உன்னத தன்மையுடன் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டுறவு உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு முதன்மை செயலாளர் சத்யபிரதாப் சாஹூ கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை அருகே மணக்குடி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளின் ஈரப்பதத்தை நேரடியாக கள ஆய்வு செய்தார். தொடர்ந்து அங்கிருந்த விவசாயிகளிடமிருந்து நெல் மூட்டைகள் போட்டதற்கான பணம் வந்துவிட்டதா என்று கேட்டறிந்தார். விவசாயி ஒருவர் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நெல் உலர்த்தும் களம் அமைத்து தர கோரிக்கை விடுத்தார். இதில் நிர்வாக இயக்குநர் அண்ணாதுரை, முழுநிலை மண்டல மேலாளர் நளினா, முதுநிலை மேலாளர் தரக்கட்டுப்பாட்டு செந்தில்குமார் உடனிருந்தார்.